வணக்கம். நம்மில் பலரது மாத சம்பளத்தில் பெரும்பங்கு வீட்டுக்கடனுக்கான இஎம்ஐக்கு செல்கிறது. அது நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறத விட அதை விலைக்கு வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயந்தான். ஆனால் வீட்டுக்கு அடுத்தபடி சம்பளத்தில் அடுத்த நிறைய செலவாகுது என்பது வந்து கார், அதுக்கப்புறம் வந்து செல்ஃபோன். ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து யோசிக்கலாம், சரி வீடு கடனாச்சு நான் இருபது வருஷத்துக்கு வாங்குறேன், பதினஞ்சு வருஷத்துக்கு வாங்குறேன், ஆனால் கார் கடனெல்லாம் ஒரு அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம், செல்ஃபோன் கடன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் முடிச்சிருவேன்னு நினைக்கலாம். ஆனால் காருக்கு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் லோன் கட்டுவோம், அப்புறம் ரெண்டு வருஷம் கடன் இல்லாமல் இருப்போம், அப்புறம் அஞ்சு ஆறு வருஷம் கழித்து கார் பழசான மாதிரி இருக்கும், புது மாடல் கார் வந்துடும், அப்புறம் புது கார் வாங்குவீங்க. ஸோ மறுபடியும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மறுபடியும் கடன் கட்டிகிட்டு இருப்பீங்க. செல்ஃபோனு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றினீங்கன்னா அதே கணக்கு தான், அதுக்கு இஎம்ஐ வந்து கட்டிகிட்ருக்கணும். அது விலை ஜாஸ்தி ஃபோன், ஆப்பிள் ஃபோன் மாதிரிலாம் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கணும். ஸோ இப்படி நம்மளுக்கே தெரியாமல் ஒரு பதினஞ்சு வருஷம் வீட்டு கடனும் கட்டிகிட்ருப்போம், கார் கடனும் கட்டிகிட்ருப்போம், இஎம்ஐயும் கட்டிகிட்ருப்போம், அந்த செல்ஃபோனுக்கான இஎம்ஐ வந்து கட்டிகிட்ருப்போம். அதனால் காரை பொறுத்த வரைக்கும் புது கார் வாங்குறதுல தப்பு கிடையாது, கடனில் வாங்குறதும் தப்பு கிடையாது. ஆனால் ஏன் தப்பு கிடையாது அப்படின்னா வட்டி விகிதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா வாங்கலாம். ஆனால் கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக கூடுதல் விலை கொடுத்து காரை வந்து வாங்கக்கூடாது. வட்டி விகிதம் கரெக்டாக இருந்து உங்களால் அதை திருப்பி கட்ட முடியும்னா வாங்கிக்கலாம். ஆனால் அப்படி காரை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா பெரிய கார் வாங்குறதுல எந்த பிரயோஜனம் வந்து கிடையாது. நம்ம ஊரில் டிராஃபிக் படுமோசமாக இருக்குது, பெரிய கார்களுக்கெல்லாம் சின்ன கீறல் இருந்தாலும் ஏகப்பட்ட செலவாகும். ஸோ கம்ஃபர்டபுள், மெயின்டெனன்ஸ் குறைவாக இருக்கணும், மைலேஜு உங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ இதை பார்த்து கார் வாங்கினீங்க அப்படின்னா போதும். ஆடம்பரம் பிராண்டு இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பைக் வாங்கினீங்கனாலும் அதே கதை தான். இப்போ பல பேர் நிறைய விலை கொடுத்து பைக் வாங்குறாங்க. ஸோ அதுக்கு இதே கதை தான். வாங்கினதுக்கப்புறம் காரை நல்லா மெயின்டைன் பண்ணி மண்ணுக்குள்ளே புதையிற வரைக்கும் அந்த காரை வந்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்கணும். அது எந்த பாயிண்டில் அதுக்கப்புறம் விற்றாலும் உங்களுக்கு நஷ்டம்தான். நீங்கள் கார் வாங்கின விலைக்கும் விற்கிற விலைக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் மறுபடியும் புது கார் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட லட்சங்கள் வந்து செலவாகும். ஸோ விபத்தானால் ரிப்பேரு சுத்தமாக அது வேலைக்கே ஆகாதுன்னா மட்டும் அது வாங்கினீங்கன்னா போதும். அதே மாதிரி செல்ஃபோனையும் அப்படி தான் வாங்கி அது இனிமேல் பயன்படுத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு அதை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அதை டிஸ்கார்டு வந்து பண்ணணும். ஸோ அதே மாதிரி பள்ளி கல்லூரிகள் இதுலேயும் வந்து நம்ம குழந்தைகளை வந்து சேர்க்குறோம், நல்ல விஷயந்தான். ஆனால் பெரிய பள்ளியில் லட்சக்கணக்கில் டொனேஷன் கொடுத்து வாங்கின சேர்ந்தால் தான் நல்லது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. கல்லூரி அந்த மாதிரி தான். அஃப்கோர்ஸ் சில கல்லூரிகள் வேலை வாய்ப்புகள் வந்து நல்லாயிருக்கும், அந்த மாதிரி பெரிய ஐஐஎம் ஐஐடி அந்த கதை வந்து வேறு. ஆனால் தனியார் பள்ளிக்கூடம் தனியார் கல்லூரிகள் அப்படின்னு வரும்போது எதில் படித்தாலும் எந்த வித்தியாசம் கிடையாது அப்படின்னா விலையுயர்ந்த கல்லூரியில் வந்து சேர்க்க வேண்டியது வந்து கிடையாது. நல்லா தரமான கல்வி, நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய கல்வி, ஜாப் ப்ராஸ்பெக்ட்ஸ் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னாலே வந்து போதும். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தது நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.